Referral Income எங்களின் அற்புதமான புதிய ரெஃபெறல் திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம். இப்போது நீங்கள் உங்கள் நண்பரிடம் எங்கள் கம்பெனியை பரிந்துரைக்கும்போது அற்புதமான தயாரிப்புகளைக் கண்டறிய அவர்களுக்கு உதவுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கான வெகுமதிகளையும் பெறுவீர்கள். ஒரு ஸ்பான்சராக எங்கள் தயாரிப்புகளைப் பற்றி ப்ரொமோட் செய்ததற்கு உங்கள் நண்பரின் பர்ச்சேஸ் மதிப்பிலிருந்து 10% வருமானமாக பெறுவீர்கள். இந்த ரெஃபெறல் திட்டம் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஒரு அற்புதமான சூழ்நிலையாகும். எங்களின் உயர்தர தயாரிப்புகளிலிருந்து உங்கள் நண்பர்கள் பயனடைவது மட்டுமல்லாமல் அவர்கள் வாங்கியதில் 10% பெறுவதற்கான சலுகைகளையும் நீங்கள் பெறுவீர்கள். சாத்தியக்கூறுகளை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் எவ்வளவு அதிகமான நண்பர்களை சேர்க்கிறீர்களோ அவ்வளவு வெகுமதிகளை நீங்கள் சம்பாதிக்கலாம். வாய்வழி சந்தைப்படுத்துதலின் சக்தியை நாங்கள் நம்புகிறோம் மேலும் இந்த பரிந்துரை திட்டம் உங்கள் ஆதரவிற்கு பாராட்டு தெரிவிக்கும் வழியாகும். உங்கள் நேர்மறையான அனுபவங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்துகொள்வதன் மூலம் எங்களின் வளர்ச்சிக்கு பங்களிப்பது மட்டுமல்லாமல் அதற்கான வெகுமதியையும் பெறுவீர்கள். எனவே இன்றே உங்கள் நண்பர்களை பரிந்துரைக்கத் தொடங்குங்கள் மற்றும் மதிப்புமிக்க ஸ்பான்சராக இருப்பதன் பலன்களை அனுபவிக்கவும்.